மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பேசலாம், பார்க்கலாம். ரைட் சகோதரர்கள் போல மனம்பேரி சகோதரர்கள் சம்பத் மனம்பேரி ஐம்பதனாயிரம் கிலோகிராம் கொண்ட ரசாயனம் குறித்த விசாரணைக்காக போதை தடுப்பு பிரிவினரிடம் நீதிமன்றத்தினூடாக ஒப்படைக்கப்பட்டாரு. மேலதிக விசாரணைகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி சிஐடியினரும் தென்மாகாணத்து வடக்கு பிரிவைச் சேர்ந்த குற்ற புலனாய்வு அதிகாரிகளும் சம்பத் மனம்பேரி அணுகி வாக்குமூலம் பெற ஆரம்பிச்சாங்க. அமைதியாக வாக்குமூலம் ஆரம்பமானது. இந்த ரசாயனங்கள் எப்படி நாட்டுக்குள்ள வந்த, யாரோட உதவியை கொண்டு உள்ளுக்கு கொண்டு வந்தீங்க, எதற்காக கொண்டு வந்தீங்க, எங்கெல்லாம் இதெல்லாம் கொண்டு போனீங்க, பத்திரமான இந்த விஷயங்கள் எல்லாம் புத்திசாலித்தனமாக நல்ல பிள்ளை மாதிரி சொல்லிருங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க போலீசார். சம்பத் மனம்பேரி என்ன சொல்லியிருக்கிறான்னா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நீங்க சொல்லுகிற நபர்களோட எந்த கணக்கு வழக்குகளும் எனக்கு தெரியாது, அது சம்பந்தமான எந்த ஒரு விடயமும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பதில் சொன்ன உடனே உடனடியாக போலீசார் என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாட்ஸ்அப் கோலினூடாக பெகோ சமனுக்கு போன் பண்ணி, தம்பி நீ சொன்னதெல்லாம் இவருக்கு சொல்லிரே அப்படின்னு சொல்லி போலீசார் கேட்டிருக்கிறாங்க. அப்போது பெகோ சமன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, ஐயாண்டு ஆரம்பிச்சு எமது போன் எல்லாமே போலீசார் எடுத்துட்டாங்க, அதுல இருந்த போட்டோஸ், நீங்க பேசியது, நாங்க பேசியது, வாய்ஸ் கட்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு, இதுல மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லை, எல்லாத்தையும் நாங்க உண்மைகள் எல்லாம் சொல்லிட்டோம், நீங்க ஏதாவது உண்மைகளை சொல்லிட்டீங்கன்னா இந்த கேஸை லேசா முடிச்சிருவாங்க, அதனால வம்புக்கு நிக்காம சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்கிறாரு. நீங்க யாரு, உங்களுக்கு உதவி செய்யத்தானே நான் வந்தேன், இதுக்குள்ள ஐஸ் போதைப் பொருளுக்கு பயன்படுத்துகின்ற ரசாயனம் இருக்குன்னு யார் எனக்கும் சொல்லலையே, நீங்க சொன்னீங்க ஒரு கெமிக்கல் கண்டெய்னர் வருது, அதை கொஞ்சம் கொண்டு போய் அங்க கொடுத்துருங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு நாங்க அந்த உதவியை நான் பண்ணியிருக்கிறேன், இந்த கேஸ்ல எதுக்கு என்ன இழுத்து விடுறீங்க, உங்களோட நான் எதுவும் கணக்கு வழக்கு எதுவுமே எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அடிச்சாம் பாரு பெல்ட்டிய சம்பத் மனம்பேரி. இப்போதான் போலீசார் யோசிக்க ஆரம்பிச்சாங்க, என்னடா இது நடக்குது, இந்தோனேசியா வரைக்கும் சென்று கைது செஞ்சுட்டு வந்தாச்சு, எல்லா விஷயங்களையும் பெகோசமன் சொல்லியாச்சு, கண்டெய்னர் வந்தது, ரசாயனம் கொண்டு வந்தது, பதினாலு கிலோ ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செஞ்சாச்சு, இத்தனையும் சொல்லியாச்சு. இப்ப சம்பத் மனம்பேரி என்ன இது பேசுறாரு அப்படின்னு பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு மத்தியில, அப்ப எதுக்கு பதிமூணு நாட்களாக தலைமறைவாக இருந்தீங்க அப்படின்னு கேட்டதற்கு அதுக்கு ஒரு பதில சொன்னாரு பாருங்க. நான் ஒண்ணு தலைமறைவாகல, இப்படியான விஷயத்துல என்ன தேடுறாங்கன்னு கேள்விப்பட நான் வீட்டுக்கு போகல, அவ்வளவுதான், பாதையோரமாக அங்கு இங்கு நின்றுதான் இப்போது நான் வந்து சேர்ந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். இப்போது எழுகின்ற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, kehelbaddara Padme கொமாண்ட சலிந்து பெகோ சமன் இவங்கெல்லாம் யார் என்பது தெரியாமலா ஐயா மல்லி உறவை பேணியிருக்கிறாரு? இவங்களோட நெட்வொர்க் என்ன, பாதாள குழுக்களோடு இவங்களுக்கு இருக்கிற தொடர்பு என்ன, பாதாள குழுக்களோட தலைவர்களாக செயற்பட்டது, பல்வேறு இடங்கள்ல பல்வேறு கொலை சம்பவங்களை நடத்தி முடிச்சது, போதைப் பொருட்களோட பெரியோரு சர்வதேச அளவுல விற்பனை வியாபாரம் செய்கின்ற ஒரு நெட்வொர்க்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கும் செரமிக் உற்பத்திக்கும் என்னதான் சம்பந்தம் என்று சம்பத் மனம்பேரி யோசிக்கலையா? பதிமூணு நாட்கள் பதுங்கியதே இந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக திட்டமிட என்பதுதான் இப்போது போலீசார் ஊகிக்கிறாங்க. சம்பத் மனம்பேரிக்கு பின்னால பெரும் அரசியல்வாதிகள் அல்லது அதிகாரம் படைச்சவங்க இருக்கணும், அவர்களுடைய ஆலோசனைப்படிதான் இவர் நடக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது தெரிய வந்திருக்குது. இவர் தலைமறைவாக இருந்த காலத்துல சில விஷயங்களை செஞ்சு கொண்டாங்க. முதல் விஷயம், சகோதரியை அனுப்பி மனித உரிமை ஆணைக்குழுல ஒரு முறைப்பாட்டை போட்டாங்க. ஊழலிட்டா ஒப்பாரி வச்சா அழுதா தம்பி பாவம் தனையம் பாவம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கலை செஞ்சாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனது பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும், நான் சரணடைய தயார் அப்படின்னு சொல்லி அந்த பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தியாச்சு. போலீசார் அடிக்கவோ நிந்திக்கவோ மிரட்டவோ மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை. அடுத்த ஒரு விஷயம் தான், இவரோட லோயர் நீதிமன்றத்துல சொன்னார் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது யாருடைய பொருள், அவங்க சொன்னாங்க இங்க கொண்டு இது போடுங்க என்பதனால இவர் கொண்டு போய் சேர்த்தாரு தவிர இது இவருடையது கிடையாது. இதுக்குள்ள இருந்தது ஐஸ் போதைப் பொருளுக்கு பயன்படுத்த ரசாயனம் என்பது இவருக்கு தெரியாது. செராமிக் அதுக்கு பயன்படுத்துகின்ற ரசாயனம் என்று தான் சொல்லப்பட்டது, அதுக்கு நாட்டுல தடை கிடையாது அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாம இப்போது வந்திருக்கின்ற தேசிய அபாயகர ஔடத திணைக்களத்தினுடைய அறிக்கையை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லி இருந்தாரு. இதெல்லாமே பக்கா பிளேன். இதுக்கு பின்னால சம்பத் மனம்பேரி நினைக்கிறாரு, கேட்கறதுக்கெல்லாம் தெரியாது என்பதுதான் சொல்லணும். பேர் என்ன தெரியாது, ஊர் என்ன தெரியாது, நினைவுல இல்ல, ரொம்ப பசிக்குது, தூக்கம் வருது, அப்படி ஏதாவது ஒரு நாடகத்தை அரங்கேற்றணும் போல அப்படின்னு நினைக்கிறாரு. முதல்ல சம்பத் மனம்பேரி ரோட்ல இருந்தாரா, காட்டுல இருந்தாரா, இல்ல ஒரு அதிகாரம் படிச்சவருடைய சட்டம் தெரிஞ்சவருடைய வீட்டுல இருந்தாரான்ற ஒரு விஷயத்த முதலாவது போலீசார் கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு பிறகு தெரியும் ஆசாம் எங்கிருந்து எங்க வந்தாரு, என்ன பிளேன்ல வந்து சேர்ந்திருக்கிறாரு. இந்தோனேசியா வரைக்கும் போய் வேட்டையாடிட்டு வந்தவங்க நிச்சயமாக ஆடி கறக்கிற மாட்ட ஆடியும் பாடி கறக்கிற மாட்ட பாடியும் கறக்கிறது போல சம்பத் மனம்பேரிட்ட இருந்து நிச்சயமாக அவர வாயிலிருந்து உண்மைகளை எடுக்கத்தான் போறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நாடகம் திட்டமிடல் இந்த சமையலை யாரு கச்சிதமாக செஞ்சு இப்போது காய் நகர்த்துகிறாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களும் தெரிய வரும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலி இலக்க தகடுகளை பயன்படுத்தி பதிவு செய்யப்படாத ஆறு சொகுசு பைக் வாகனங்களை களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவினர் இப்போது கைப்பற்றி இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் பார்த்தோம், அடையாளம் தெரியாதவங்க வந்தாங்க, பைக்ல வந்தாங்க, சூட்டு சம்பவத்தை நடத்தி தலைமறைவா போனாங்க. அனைத்து சூட்டு சம்பவங்களுக்கு பின்னால பைக் என்ற ஒரு விஷயம் பேசப்பட்டது. எனவே இந்த பைக்குகளும் எங்காவது குற்றச்செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா என்ற ஒரு விஷயத்தையும் இப்போது போலீசார் திரும்பி ஆராய ஆரம்பித்திருக்கிறாங்க. கொமாண்டோ சலிந்துவுக்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்துகின்ற துப்பாக்கி ரவைகளை வழங்கிய கணேமுல்ல கொமாண்டோ பிரிவைச் சேர்ந்த ஒரு இராணுவ வீரரை இப்போது சிஐடியினர் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. ஆயுதங்களை அரசு கொடுத்தது மக்களை பாதுகாக்க. கமாண்டோ சரிந்து போன்றவங்களுக்கு உள்ளால விற்று பணம் சம்பாதிக்கின்ற அரசு அதிகாரிகள் இருக்கும் வரைக்கும் நாட்டினுடைய பாதுகாப்பு பெரும் சவாலாக இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான விடயம். என்னதான் இருந்தாலும் கொமாண்டோ சலிந்தவுடன் யாரெல்லாம் கொடுக்கல் வாங்கல் செய்தார்களோ அவர்கள் அனைவரும் இப்போது கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவது என்பது ஒரு ஆரோக்கியமான விடயம். நிச்சயமாக இதுக்கு பின்னால் இருந்த அனைத்து இராணுவ வீரர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்பது தெரிய வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விசாரணை எவ்வகையாக அமைய போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து மிக பெரும் பரபரப்பையும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயம். ஒன்பது வயது பாடசாலை சிறுமியை பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற வேன் சாரதி பல்வேறு காலகட்டங்கள்ல இந்த குழந்தைய துஷ்பிரயோகம் செய்ததன் காரணமாக அந்த குற்றத்திற்காக கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த குற்றவாளிக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் முப்பதாயிரம் ரூபாய் அபராதமும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நட்டஈடும் கொடுக்க வேண்டும் என்ற அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருப்பது பாராட்டுக்குரியதாகவும் வரவேற்கப்படுகின்ற ஒரு தீர்ப்பாகவும் பார்க்கப்படுது. இது குறித்து சாட்சியம் வழங்கிய குழந்தையினுடைய தாய் என்ன சொன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனது வீட்டுக்கு அருகில் வசிப்பவர் தான் இந்த சாரதி. இவரை நம்பித்தான் இரண்டு வருடங்களின் மகளை பாடசாலை அந்த வேன்ல அனுப்பி வச்சேன். இவர் இப்படி நடந்து கொள்வார் என்ற கனவுல கூட நான் நினைச்சது கிடையாது. ஆனா என் குழந்தை இது பற்றி எந்த ஒரு விஷயத்தை என்னிடம் சொல்லல. இவருடைய நண்பியினுடைய தாயின் மூலம்தான் இந்த ஒரு விஷயம், இந்த துஷ்பிரயோகம் எனக்கு அறிய கிடைத்தது. உடனடியாக நான் இந்த ஒரு விஷயம் குறித்து போலீசாரிடம் முறையிட்டதனால் இப்போது அது வழக்காக வந்திருக்குது. இவர் பல்வேறு குழந்தைகளை இவ்வாறு பல்வேறு காலகட்டங்களில் துஷ்பிரயோகம் செய்திருப்பதாகவும் அச்சத்திலும் பயத்திலும் யாரும் இது சம்பந்தமாக பேசவில்லை என்ற ஒரு விஷயத்தையும் அந்த தாய் சொன்னது மட்டுமல்ல, எனது குழந்தை கூட இது பற்றி கேட்ட பொழுது அது சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மாவிடம் கூறினால் படுகொலை செய்வதாக மிரட்டி இருந்தார் என்ற ஒரு விஷயத்தை அந்த குழந்தை சொன்னதாகவும் தாய் சொல்லி இருந்தார். நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும், நீங்க கவனம் இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் இது போன்ற தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புண்டு என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தது. எனவே பெற்றோராகிய நாம் யாருடன் அனுப்புகிறோம், எங்கு அனுப்புகிறோம் என்ற விடயங்களில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். பாதிப்பு என்று தெரிந்துவிட்டால் நிச்சயமாக சட்ட ரீதியாக அணுகுவது என்பதுதான் ஆரோக்கியமானது. பல தாய்மார்கள் அவமானத்தின் காரணமாக இது குறித்து மௌனமாக இருந்தாலும் தைரியமாக என் குழந்தைக்கு ஏற்பட்ட இந்த வேதனையும் வலியும் பாதிப்பும் எந்த குழந்தைக்கும் ஏற்படக்கூடாது, இந்த வலியை இதுக்கு பிறகு எந்த தாயும் உணரக்கூடாது என்பதற்காக இந்த தாய் முன்னின்று இந்த வழக்கிலே ஜெயித்திருப்பது என்பதும் தனது குழந்தைக்கு நீதத்தை பெற்றுக்கொண்டது என்பதும் குற்றவாளிக்கு தண்டனையை வாங்கி கொடுத்தது என்பதும் ஆரோக்கியமான ஒரு விடயம். அந்த தாய்மையினுடைய தைரியத்தை பாராட்டி ஆக வேண்டும். எனவே இப்போது இவருக்கான வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு வயது. தவறு செய்கின்ற பொழுது இரண்டு விடயங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். ஒன்று வந்து பாதிக்கப்படுகின்றவர்கள் எமது குழந்தையாக எமது பேத்தியாக இருந்தால் என்ற கேள்வி வர வேண்டும். அடுத்த ஒரு விஷயம்தான், இந்த குற்றத்துக்கான தண்டனை என்னவா இருக்கும், இது வெளியில் தெரிந்தால் எனது நிலை என்ன என்ற கேள்வி வந்துட்டால் நிச்சயமாக இந்த தவறையும் செய்வதற்கான தூண்டலோ துலங்கலோ அப்போது உள்ளத்தில் வராது, அது பற்றிய சிந்தனையும் வராது என்பதுதான் யதார்த்தமான விடயம். எனவே குற்றவாளிகள் தண்டிக்கப்படட்டும், குழந்தைகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தட்டும். எனவே சம்பத் மனம்பேரி வாய் திறக்கணும். நிச்சயமாக இதுக்கு பின்புலமாக இருந்தவர்கள் யார் என்ற பல்வேறு விடயங்களை போலீசார் கண்டறியணும். எனவே போதை இல்லாத, ஆயுதம் இல்லாத, ஊழல் இல்லாத நாடும் வீடும் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.